அகில் பாரத் இந்து மகா சபா சார்பில் அயோத்தியா திருக்கொடைகள் மற்றும் 10ஆம் ஆண்டு ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி விழா நடைபெற்றது. அகில் பாரத் இந்து மகா சபா சார்பில் 10ஆம் ஆண்டு அயோத்தியா திருக்கொடை மற்றும் ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி விழா அகில் பாரத் இந்து மகா சபாவின் தமிழக தலைவர் ஆன்மீக அன்பர் வழக்கறிஞர் எம். ரமேஷ் பாபு தலைமையில் சென்னை பட்டாளம் ஆஞ்சநேயர் திருக்கோவில் வளாகத்தில் வெகு விமரிசையாக நேற்று நடைபெற்றது. இதில் ஸ்ரீராமரின் திருவுருவ சிலைக்கும் அனுமன் சிலைகளுக்கும் சிறப்பு மலர் அலங்காரங்கள் செய்யப்பட்டன. மேலும் உலக நன்மைக்காக பிரம்மாண்ட அக்னி குண்டம் அமைத்து சுதர்சன ஹோம மந்திரங்களை ஓதி நிவேதனம், பூர்ணாகுதி, சிறப்பு அனுமன் சுதர்சன யாகம் செய்து ஸ்ரீ அனுமருக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் அகில் பாரத் இந்து மகா சபா கௌரவ தலைவர் மூலிகை மரசித்தர், மாநில அமைப்பாளர் விஜய் பிரகாஷ், மாநில செயலாளர் முனிவேல், மாநில துணைத் தலைவர் சேகர், மாநில நிர்வாகிகள் ஆனந்த் பாபு, பாபு ரவீஸ்வரன் மற்றும் பாரத் இந்து முன்னணி தலைவர் பிரபு, ராம் சேவை சம்மேளனம் நிறுவன தலைவர் ரவிராஜ், அகில பாரத இந்து மக்கள் அமைப்பு மாநில தலைவர் விருகை வி.எம். சிவக்குமார், இந்து சத்தியசேனா தலைவர் ராமபூபதி ஜி உள்ளிட்ட இந்து ஆன்மீக சான்றோர்கள், பொதுமக்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் வருகின்ற 27/12/2025 அன்று உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஸ்ரீராமர் திருக்கோவிலான அயோத்தியில் உள்ள ஸ்ரீ அனுமன் கோவிலில் இத்திருக்கொடைகள் சமர்ப்பிக்கப்பட உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி விழாவில் பங்கேற்ற அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் மற்றும் அறுசுவை சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது.
जय हनुमंत संत हितकारी, सुनि लीजै प्रभु अरज हमारी। जन के काज विलंब न कीजै, आतुर डोरि महासुख दीजै। जय हनुमंत संत हितकारी, सुनि लीजै प्रभु अरज हमारी। जन के काज विलंब न कीजै, आतुर डोरि महासुख दीजै। जैसे कुद सिंधु वही परासुर, सावधान पाई थी विस्तार। आगे जाल किनी रोक, मारे हलत गई सुर लोक। जाय विभीषण को सुख देना, सीता निरखि परम पद लेना। बागु जार सिंधु मह बोर, अति आतुर यम कटर तोरा। अक्षय कुमार मारि सहारा, लुम लपेटि लंक को जरा। लह समान लंक जरि गई, जय जय ध्वनि सुरपुर मह भाई। अब विलंब कहि कारण स्वामी, कृपा करहु मोर अंतर्यामी। जय जय लक्ष्मण प्राण के दाता, आतुर दुख करहु निपटा। जय गिरिधर जय जय सुख सागर, सुर समूह समर्थ भटनागर। ओम हनु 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 हनुमंता, हरि लबाई रिहि मारु बाज कीले। गदा बज्र ले बैरिहि मारो, महाराज।